சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல மக்கள் தேசிய கொடியோட போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கொடியோட போராடுறீங்கன்னு கேட்டதுக்கு திமுக கும்பல் ஒரு மாற்றுத்திறனாளியை அடிச்சுட்டதாகவும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னாங்க. குற்றவாளி யாருன்னு தெரியலன்னு சொன்னா கூட நடவடிக்கை எடுக்க முடியாம போகலாம். ஆனா இங்க தெளிவா சிசிடிவி காட்சி இருக்கு. ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத மாற்றுத்திறனாளி பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டிருக்கிறாரு. அப்ப பின்னாடி திமுக கொடியோட வந்த கார் வழிவிட சொல்லி ஆரன் அடிச்சிருக்கு. அது அந்த மாற்றுத்திறனாளிக்கு கேட்கல. இதனால ஆத்திரமான அந்த திமுக ரவுடிகள் பாவம் அந்த அப்பாவி மாற்றுத்திறனாளிய அடிச்சு துவைச்சிருக்காங்க. பாருங்க, ஆட்சியில இருக்கீங்கன்றதுக்காக இம்புட்டு ஆட்டம் போடலாமா? இதெல்லாம் நியாயமா?